ஓம் காளி சரணம். திருச்சிற்றம்பலம். சித்தஞ்சி அம்மா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் யூடியூப் வாயிலாகவும் இன்ஸ்டாகிராம் வாயிலாகவும் ஃபேஸ்புக் வாயிலாகவும் நிறைய நம்மளுடைய காணொளியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். இவ்வளோ ஜனங்க வராங்க, அம்மா அருளாசி கொடுக்குறாங்க, அம்மா கையில் பேச முடியுமா, அம்மாவை நேரடியாக நம்ம போய் பார்த்து தரிசனம் பண்ண முடியுமா, இந்த மாதிரி விசேஷமான நேரத்தில் போனால் அம்மாவை தரிசனம் பண்ண முடியுமா அப்படின்லாம். நீங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு வரலாம். இது உங்களுடைய பீடம், இது தாய் வீடு மாதிரி. உங்களோட தாய் வீடு வரத்துக்கு எந்த அனுமதியோ எந்த கட்டணமும் கிடையாது. எல்லாருமே பக்தி பூர்வமாக அன்போடு இருக்க சொல்ல நீங்கள் எல்லாருமே கலந்து அம்மாவை தரிசனம் பண்ணி அம்மாவுடைய பரிபூரணமான ஆசீர்வாதத்தை பெற்று உங்களோட பிரார்த்தனையை உங்கள் வேண்டுதலை நீங்கள் வேண்ட சொல்ல உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற அதிசயங்கள் நடக்கவே நடக்காது. நம்ம வாழ்க்கையே இதோடு முடிஞ்சு போச்சு, நம்ம வாழ்க்கையை முழுக்க கஷ்டமாக தான் இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி எதிரிங்க முன்னாடி நீங்கள் கலங்கி நின்னாலும் சரி, அம்மா நான் இருக்கிறேன். உங்களுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் மாற்றி உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கிறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த பீடம் தான் நம்மளுடைய சிவகாளி சித்தர் பீடம். இந்த பீடம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னைக்கு ரொம்ப அருகாமையில் தான் இருக்குது. சென்னையிலேருந்து நம்ம வேலூர் போகிறோம், இல்லை ராணிப்பேட்டை போகிறோம் அப்படின்னா சென்னையிலேருந்து நம்ம பீடம் நேஷ்னல் ஹைவேல NH4ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேஷ்னல் ஹைவேல அந்த ஹைவே ரோடு ஒட்டின மாதிரியே தான் நம்மளுடைய சிவகாளி சித்தர் பீடம் இருக்குது. சென்னையிலேருந்து பார்த்தா ஒரு 90 கிலோமீட்டரும், காஞ்சிபுரத்துலேருந்து சரியாக 21வது கிலோமீட்டரில் நம்மளுக்கு இருக்குது. ராணிப்பேட்டைன்னு பார்த்தாலும் அங்கேருந்து 20வது கிலோமீட்டரில் நம்மளோட பீடம் இருக்குது. அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 30வது கிலோமீட்டரில் இருக்குது. அம்மூர்னு பார்த்தீங்கன்னாலும் வந்து 20வது கிலோமீட்டரில் நம்மளுடைய சிவகாளி சித்தர் பீடம் இருக்குது. இப்போ எல்லா வகையிலையும் நீங்கள் வந்து சிவகாளி அன்னை தரிசனம் பண்ணுறதுக்கு போக்குவரத்து வசதிகள் எல்லாம் நிறைஞ்ச ஒரு அற்புதமான ஒரு நீரோடும் கரையில், பாலாற்றுடைய நீரோடும் கரைன்னு சொல்லுவாங்க. அந்த நீரோடும் கரையில் தான் அம்மா சிவகாளி அன்னையாக வேப்ப மரத்தடி நிழலில் கருவறையில் சிவனோடு சேர்ந்த காளியாக ஆனந்த ரூபிணியாக இருக்கிறாங்க. இங்கே எண்ணற்ற பிள்ளைகள் நீங்கள் பார்ப்பீங்க. எல்லாரும் குழந்தை எடுத்துகிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்குறதும் துலாபாரம் போடுறதும் எல்லாரும் ரொம்ப ரசித்து பக்தியோடு வந்து மாலை மரியாதைலாம் செலுத்தி வரிசைலாம் வைக்கிறதெல்லாம். ஏன் இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா, உங்களை மாதிரி இந்த காணொலியை பார்த்தவங்க தான் அவங்கள முதல்ல அந்த காணொலியை பார்த்து அம்மாவுடைய ஆசீர்வாதம் பெறணும். அம்மா எனக்கு இந்த குறை இருக்குது, இதை தீர்த்துவே, எனக்கு 10 வருஷமாக 15 வருஷமாக குழந்தை இல்லை, எனக்கு வந்து தொடர்ந்து வந்து ஏதோ ஒரு வியாதி இருக்குது, என் உடம்பு சரியில்லை, என் குடும்பத்தில் பலவிதமான சூன்யங்கள் இருக்குது, தீய சக்திகள் இருக்குது, நாங்கள் என்ன செய்கிறதுனே தெரியாமல் திக்கற்று நிற்கிறோம், எங்களை எதிரிங்க ஏதேதோ பண்ணி சூழ்ச்சி பண்ணி எங்கள் சொத்தெல்லாம் அழித்து எங்கள் குடும்பமே வஞ்சிக்கப்பட்டு வனவாசத்தில் இருக்கிறோம், எங்கள் தலையெழுத்து மாற்றி நாங்கள் சொத்து சுதந்திரமோடு மகிழ்ச்சியோடு வாழறதுக்கு எங்களுக்கு வரம் கொடுமான்னு சொல்லி இந்த ஆலயத்தில் வந்து பிரார்த்தனை வச்சு அம்மாவுக்கு அபிஷேகம் செஞ்சவங்க தான் இவங்க எல்லாரும். இன்றைக்கி எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து இன்றைக்கி ஆனந்தமாக அந்த சிவகாளி சித்தர் பீடத்தில் அமாவாசை பூஜையில் தரிசனம்.